இந்த காணொளியில நாம இந்த 3 கீழ் 10 7 கீழ் 100ஓட கூட்ட முடியுமான்னு பார்க்கலாம். இதுக்கான விடைய நான் செய்யத்தான் போறேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இதை நீங்களே முயற்சி செஞ்சு பாருங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு கடினமா தோணுச்சுன்னா நான் வேணா உங்களுக்கு ஒரு குறிப்பை கொடுக்கறேன். ஏன்னா 3 கீழ் 10 7 கீழ் 100ஓட கூட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமானது தான். நாம இப்போ வித்தியாசமான பின்னங்கள் அப்புறம் வித்தியாசமான தொகுதிகள் இதை கொண்ட ஒரு கணக்கை செய்யறோம் இல்லையா? இப்ப நாம முதல்ல செய்ய வேண்டியது இந்த 3 கீழ் 10 100 பகுதியில இருக்கிற மாதிரி மாத்தி எழுதணும். அப்படி இல்லைன்னா இத 100இன் பாகமா வெளிப்படுத்தணும். அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நாம கூட்டணும் அப்படின்னா இதுக்கான விடைய சுலபமா தீர்க்க முடியும். இத உங்களால செய்ய முடியும்னு தான் நினைக்கிறேன். சரி, இப்போ 3 கீழ் 10 எப்படி அந்த மாதிரி மாத்துறது அப்படின்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே வரைஞ்சு வச்சிருக்கிற சில கட்டங்களை இங்க நான் ஒட்ட போறேன். இங்க நான் என்ன செய்யறேன் அப்படின்னா இத முழு பாகமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த முழு பாகம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்குது. இப்போ இதுல 3 கீழ் 10 பாகம்னா என்ன அது? அதை நான் வண்ணம் தீட்டி புரிய வைக்கிறேன். இது 1 கீழ் 10, இது 2 கீழ் 10, அப்புறம் இது 3 கீழ் 10. சரி, இப்போ ஒவ்வொரு 1 கீழ் 10ஐயும் எடுத்துக்கிட்டு அத மறுபடியும் 10ஆ பிரிக்க போறோம். மொத்தம் அப்போ 10 பிரிவுகள் இல்லையா? ஒவ்வொரு உட்பிரிவும் 10. அதாவது ஒவ்வொரு கட்டத்தோட உட்பிரிவும் 10. அப்படி பார்த்தா இங்க 100 பிரிவுகள் வந்துடுச்சு. ஒவ்வொரு தொகுதியும் 100ல 1. இதை நான் இப்படி எழுதுறேன். 10 முறை 10. இப்ப நமக்கு 100 பாகங்கள் கிடைச்சிடுச்சு இல்லையா? இப்போ இந்த 3 கீழ் 10ங்கிறது எதுக்கு சமமாகும்? 1 கீழ் 10 அப்படிங்கிறது 1 கீழ் 100ன்னு ஆயிடுச்சு. இப்படி 10, 20 அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. இதுக்கு நான் வண்ணம் கொடுக்கறேன். இப்போ 100ல 10, 20, 30வது பகுதிகள். இதுதான் அந்த பகுதிகள். அது இதோ இங்க இருக்குது. இதுல இப்போ 3 பத்துகள் இருக்குது. அது நமக்கு 30க்கு சமம் அப்படிங்கறத குறிக்குது. இப்போ 10 முறை 10ங்கிறது 100க்கு சமம். இப்படித்தான் பின்னத்தோட கீழ் எண் பகுதியை மாத்தணும். 10ஓட பாகமா எண்ணாம 100ஓட பாகமா எடுத்துக்கணும். இப்போ 3 கீழ் 10 அப்படிங்கிறது 10ஓட பாகம் இல்லாம 100ஓட பாகத்துக்கு மாத்தப்பட்டுடுச்சு. இப்ப நாம பின்னத்தை மறுபடியும் எழுதுவோம். தொகுதிய 10ஆல பெருக்கினோம், அதே மாதிரி பகுதியையும் 10ஆல பெருக்கிறோம். இப்படி செய்யும்போது பின்னத்தோட மதிப்பை நாம மாத்தவே இல்லை. இப்போ அது 3 கீழ் 10 தான் குறிக்கும். இப்படி செய்யும்போது இதை நாம இப்படி எழுதலாம். 30 கீழ் 100 அப்படின்னு எழுதலாம். 3 கீழ் 10 அப்படிங்கிறது 30 கீழ் 100க்கு தான் சமம். இப்பதான் நாம 30 கீழ் 100 7 கீழ் 100ஓட கூட்ட முடியும். இதையே நாம வேறு சில வழிமுறையில கூட யோசிக்கலாம். அதாவது 10ல 3 அப்படிங்கிறது 100ல 30க்கு சமம். 7 இந்த 30ஓட கூட்டலாம். 30 100ஓட தொகுதியான 7ஓட கூட்டணும். இப்போ 30 கூட்டல் 100இன் தொகுதி 7. இது 100இன் தொகுதி 37. அதிகமான எண் 7ங்கிறது இங்க சேர்ந்துடுது. இந்த 7 வரைக்கும் கொஞ்சம் கவனமா வண்ணம் தீட்டணும். இந்த பக்கத்துல இருந்து 1, 2, இங்க 3. அப்போ இது வரைக்கும் வண்ணம் தீட்டணும். இந்த இடத்துக்கு நான் கொஞ்சம் பளிச்சுன்னு வண்ணம் கொடுக்கறேன். இப்போ 100ல 7 இங்க இருக்குது. அப்போ இது 7 கீழ் 100. அப்போ 30 கீழ் 100 கூட்டல் 7 கீழ் 100 அப்படிங்கிறது 37 கீழ் 100.